அதுக்கு காரணம் ஒரு பொம்பளை தான் காரணம். அது உனக்கு தெரியுமா? இப்போ அந்த சொத்து கிடைக்குமா கிடைக்காதுங்கிற பிரச்சனையை முடிச்சு தந்தால் போதுமா? சொத்து உனக்கு கிடைக்கும், குழப்பம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒம்பது மாத கால அவகாசம், வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கா. இந்தா போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு என் பொம்பளை பிள்ளையுடைய மனசு நல்லாகணும்னு கேட்டு வந்தது யார்? சென்னையிலேருந்து. பொம்பளை பிள்ளையுடைய மனசு நல்லாகணும்னு கேட்டு வந்தது. கால் வந்துட்டு வரலாம். யாரும்மா உன் பிள்ளை மனசு க மாறணுமாம்மா? வா, முன்னால் வந்து நின்னுக்கா. உன் வீட்டுக்காரங்க யாரெல்லாம் வந்தீங்க?
எங்க அப்பா வீட்டுக்காரர் இல்ல, வீட்டுக்காரர் பொண்ணோட அப்பா.
அப்பா வர சொல்லுங்க. பொண்ணு யார்?
என் பொண்ணு.
ஏன் உன் வீட்டுக்காரன்னு சொல்லிட்டா என்ன குறைஞ்சி போயிருமா?
எங்க வீட்டுக்காரர் தான் சொன்னேன்.
டாட்டாட்டா இன்னொரு தரம் கால் வந்துட்டாப்பா. கருப்பசாமிக்கு ஒன் டூ த்ரீ. ஒரு பிள்ளைக்கு மைண்டு டிப்ரெஷன் ஆனது மாதிரி அடிக்கடி மனக்குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. சரியாப்பா? சைக்காட்டிக்கு மாத்திரை வாங்கி கொடுத்தாலும் சாப்பிட்டது மாதிரி பொய் சொல்லுமே தவிர ஒழுங்கா சாப்பிடாது. எனக்கு என்ன பிரச்சனை, நான் நல்லா தானே இருக்கேன், ஏன்னா நீ எனக்கு மாத்திரை வாங்கி தரேன் அப்படிலாம் பேசுது. உண்மையா?
ஆமாங்க.
கால் வந்துப்பா. நெஞ்சமே உனக்குத்தான். அந்த பிள்ளையினுடைய மனநிலையில் ஒரு மன சிதைவு என்பது ஏற்பட்டது உண்மைதான். அதை சீர் பண்ணி நல்ல முறையாக ஆக்கி தந்தால் போதுமா? இங்கே ஒரு முறை கூட்டு வந்தாச்சுன்னா சரியாயிடலாம்.
சரிங்க.
கூட்டுவா, வெற்றியாக்கி தரேன். அதுபோக மீதி உள்ள பிள்ளைகளுக்கு படிப்பும் உத்தியோகமும் வாங்கி தந்து வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும் உனக்கு?
ஆ சாமி, அவ அடிக்கடி தள்ளுற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொல்றா.
ஆமாப்பா, அது வந்து நரம்பியல் சம்மந்தமானதான். பேயும் தள்ளலை பிசாசும் தள்ளலப்பா. அந்த தள்ளலை நான் நிர்வாகி தரேன். நில்லு, இந்தா, வெற்றி அடைந்து வா மகனே, ஆனந்தம் பெறுவாய்.
சொந்த வீடு ஊர்ல அமையிருக்கு வாய்ப்பு.
அமையுமான்னு கேட்குறியா? ஒரு வருஷத்தில் அமைஞ்சிரும், போயிட்டு வா. அதே சென்னை மாநகர் என் பொம்பளை பிள்ளை மனசுக்குள்ளே என்னமோ இருக்கு. என்ன செய்தித்தாள்லாம்? கால் வந்துட்டான், வரலாம். முத்தாரம்மன் முத்துமாரியம்மன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கள் ஏரியாவில் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
சரி, நல்லா கும்பிடுவீங்களா? விளக்கெல்லாம் போடுவீங்களா?
இல்ல, நாங்க வேற கோயில்ல போய் விளக்கு.
விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உன் பிள்ளையுடைய மனத்தை நான் மாற்றி தரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படிதானப்பா?
ஒரே ஒரு நிமிஷம்.
அந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இப்போ அவளுடைய உள்ளத்தில் வேறு குழப்பங்கள் கொஞ்சம் தோன்றியிருக்கு. அடுத்த வாழ்க்கை வேண்டாம்ங்கிற சிந்தனையும் எண்ணமும் ஓடுது. அந்த மனதை பக்குவப்படுத்தி உங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு தரேன். வேறு என்ன வேணும்?
அப்ப அந்த வாழ்க்கை அமையாதா?
அது கேள்விக்குறியாக இருக்குது. மூணு மாதம் பொறுமையாக இருந்து என்னை பாருங்கள், நான் ஜெயிச்சு தரேன்.
நான் வந்தே மூணு மாசம் ஆச்சு.
இன்னும் மூன்று மாதம் கால அவகாசம் இருக்குது, வெற்றி அடையணும். சுருக்கமாக சொல்லிட்டோம்னு நினைக்காத, நான் சொல்கிறது தான் உண்மை. சரியா? என்ன ஜெயிச்சு தரேன். அவனுடைய மனநிலைகள் நல்லா இருக்குது, குடும்பத்தார் மனநிலைகள் நல்லா இல்லை. அவங்க அனைவரையும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு கொடுக்கறதுக்காக உன்னை பேச வருவாங்க. அன்னைக்கு அவங்கள லாக் பண்ணி உங்களை வாழ வைக்க. பொறுமைப்படுங்கள், பொறுமைப்படுங்கள். ஓகே, பராசக்தியே வாழ்க. கருப்பசாமிக்கு அப்படியா? நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? வாமா, என்னம்மா வழக்கு?
என் பையன் சார், பையனுக்கு மயனுக்கு சார் கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு சார். நல்லபடியாக முடிச்சு பையனுக்கு
என்ன கேஸு? என்ன கேஸ் அது?
அந்த வழக்கில் பண்ணி படுக்கிறது.
லேபர் ஆக்டில் போயிருக்கு.
ஆமாம் சாமி, சாமி சாமி.
சரிதானா?
ஆமாம்
அந்த வழக்கில் அவன் குற்றவாளிங்கிறத மூணு பேர் சாட்சியோடு மெய்ப்பிக்கப்பட்டு மெமோ கொடுத்து வச்சுருக்காங்க.
ஆமாம் சாமி, நடந்துருக்கு.
அதை ஜெயிக்க முடியுமான்னு நான் பார்க்குறேன். கொஞ்சம் கண்ண மூடு.
ஜெயிக்க வைக்கணும் சாமி.
அந்த வழக்கை நான் ஜெயிச்சு தரேன்.
சரிங்க
அதிகாரிகள் மன்னித்து விடுறத மாதிரி ஏற்பாடு பண்ணி தரேன். காலைல வந்துட்டு வா,
எனக்கு இந்த கை காலும் நல்லபடியா.
அதை அடுத்து பேசுவோம். என்னப்பா? வெற்றி வேல் அது வீரவேல். இந்தா வா, எல்லாம் ஜெயிச்சிருந்தேன். போயிட்டோம், நல்லா இருப்பாடு.
சரிங்க சாமி.
பிள்ளையை பற்றி குழந்தையை பற்றி கேட்க வந்தது யார்? ஆ வா வா வாங்க வாங்க, மூணு பேருமே வாங்க. எல்லாருமே இங்கே வாமா, இங்கே நில்லுமா. நீ உன் பிள்ளைக்கு வயசு எத்தனை?
குழந்தை பாக்கியத்துக்காக கேட்க.
ஆமாம், நீ அங்கே இருந்துக்கா. குழந்தை உன் குழந்தை எங்கே இருக்குது? என்ன செய்யுது அவனுக்கு? என்ன செய்யுது? உட்காருங்க, நில்லு. நீ யார்? குழந்தைய தோளில் போட்டிருக்கான, அது யார்? என்னடா செய்து அவனுக்கு?
புரிதல் இல்லை சாமி, புரிதல் இல்லை.
வாட்? எஸ், காலில் வந்துட்டு வா.
பிளஸ் வாங்கிட்டா.
பொறுமை வேண்டும், அதில் அருமையும் வேண்டும்.
உட்காருங்க. ஏஞ்சி நின்று, ஏஞ்சி நின்று. ஆ, பக்கத்தில் வா. அடே அடே, உன் பேர் என்ன பேருடா? உன் பேர் என்ன? ஆ, என்ன பேருப்பா? ஸ்பீக் லவுட் வாய்ஸ், கொஞ்சம் சத்தமாக சொல்லு பார்ப்போம். கவிக்குமாரா? நீங்களாம் கொஞ்சம் அங்கே தள்ளி போங்க. ஆ, நில்லுக்கா நில்லுக்கா. உங்கள் அப்பா பேர் என்ன பேருடா? ஆ, உங்கள் அப்பா பேர் என்ன பேர்? முப்பது நாளையில் அவனுடைய மனநிலைகள் மாறும், தெளிவடைவான். கால் வந்துட்டு வா. ஆ, இந்தா இந்தா, வெற்றி உண்டு. நல்லா இருக்கும் மாதிரி. இந்தா ஜெயிச்சுக்காங்க. போய்ட்டு கருப்பசாமிக்கு. அப்படியா? ஃபாரின்ல இருக்கக்கூடிய என் பேரன் வாய் திறந்து பேசம்மா. யாருக்கோ போலீஸ் விசாரணை இருக்காமலா குடும்பத்தில்? யாருப்பா அது? போலீஸில் உனக்கு இருக்கா? சென்னையா உனக்கு? உங்களை யார் அந்த வருஷம் நிற்க சொன்னது? சென்னையில் இருந்துக்கிட்டு இருக்கீங்களோ இப்போ? சென்னைக்குரியவர் போலீஸ் விசாரணை வழக்கு யாருக்கும் இருக்காமலா? யாருக்கு? வாயா இருக்காப்பா? போலீஸ் விசாரணை இருக்கா? கோர்ட்டு கேஸு போலீஸில் வழக்கு இருக்கா? ஆ சரி, இரு, நில்லு, போயிடாத என்ன. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாம்மா. கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார். பிறப்பிலே பேசவில்லையா?
இறக்கையிலே பேசுகிறேன்.
பேசலை.
பேச
வாங்க,
ஆறு வயசு ஆகுது.
கண்ணை மூடுங்க, உட்காருமா.
கால் வலி சாமி போகிறதுக்கு.
உங்கள் குடும்பத்து முன்னோர்களுக்கு யாருக்கும் இந்த பிணியே கிடையாது. கால் வந்துட்டு வரலாம்.
வரலாம். தேனுண்ணு வண்டு. அடுத்த கார்த்திகை தீபத்துக்கு பிறகு அந்த பிள்ளையை பற்றி என்கிட்ட கேட்க வாங்க. அது வரை நீங்கள் பொறுமையாக இருங்க.
சரி,
வெட்டி விட்டு இந்தாப்பா
வந்தாங்கன்னா கூட்டிட்டு வந்துடுறேன்.
கூட்டு வரலாம். சரி, போயிட்டு வரலாம். குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க சென்னை பேரக்கூடாது. கால் வந்துட்டு வா. இடமோ சுகமானது. ஆஹா, யார் அது?
மருமக
ஆ, மருமகன்னா மகா மகன் ஒய்ப்பா,
இல்லை, அண்ணன் பொண்ணு.
அண்ணன் பொண்ணு. நீங்கள் யாருக்கா?
குழந்தை
குழந்தை வரம். முதல்ல இவங்க வந்துட்டாங்கல்ல, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. பாசம் என்று எதை சொல்வது? வாங்க.
எனக்கு தனியாக குடி வச்சிருக்கேன்.
அப்போ நீங்கள் பேசாமல் அங்கேயே நில்லுங்க, ஊடல நுழையக்கூடாது. உட்கார் மகளே. ஆ, தப்பு அது. கண்ணை முடிக்காமா. ஆ, கால் வந்துட்டு வா. குறிப்பிட்ட சில சமயங்களில் மட்டும் உள்ளுக்கு கட்டி இருக்கிறது மாதிரி வீக்கங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தோன்றும்.
லைட்டாக வலி இருக்குங்க சார்.
அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி வேண்டிய அவசியம் இல்லைன்னு உத்தரவு.
சரி
அது தானாகவே கரைஞ்சி போயிடும். மொத்தம் முப்பத்தி ஒம்பது நாட்கள் கால அவகாசத்தில் அது மாறி போயிடும். இனிமே அந்த வலி வராது. ஆனால் உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு பேர் பச்சை மயில் வாகன எம்பெருமான் முருகனை பேர் வைக்கணும்.
சரி.
என்ன பேர் வைக்கலாம்? கிருபாகரன் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்?
கிருபாகரன் முருகனோட பேர்.
அது யாருடைய பேர்? பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழி வைத்தவாம். நல்லாரு. முப்பத்தி ஒன்பது நாள் கழித்து மீண்டும் என்னை பார்க்க வருவாயாக. ஆற்றை புகலியை அம்புலியில் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. கிருபாகரன்னா யாரு? முருகப்பெருமான். வாப்பா, போலீஸ் வழக்கில் மாட்டின பையன் வா.
வா தம்பி, போயிட்டு வா. ஒரு முறைத்தான் வரும். உட்காரடா. இந்த வழக்கிலிருந்து வெற்றியாக்கி தரணும்.
ஆமாம் சார்.
உன்னுடைய வார்த்தைக்கு முன்னுக்கு பின்னும் முரண்பாடாக இருந்த காரணத்தால் அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை எடுக்க முடியாமல் போலீஸ்காரர்களே கொஞ்சம் கோவப்பட்டுட்டாங்க. ஆமாம், அதனால் இந்த வழக்கு வெற்றியாகுமான்னு நான் கேட்டேன். மே மாதத்தில் விடுதலையெல்லாம் முடிந்து விடுமுறைகள் முடிந்து நீதிமன்றம் திறக்கிற பொழுது உன்னுடைய வழக்கில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று உத்தரவு. கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
உடம்பு சரியில்லை சார்.
என்ன செய்து
புரோட்டீன்
அப்பா கண்ண மூடு. கொஞ்சம் கிரியாட்டின் அளவும் கூடுதல் தான் இருக்குடா. அந்த புரோட்டீனுக்கு இவங்க வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. கொஞ்சம் மெல்ல மெல்ல கொடுக்க சொல்லுங்கள்.
சரி.
முழுசாக கொடுத்தா ரிட்டர்ன் ஆகாது, உயிருக்கு ஆபத்து வந்துடும்.
நாலு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காரு சார்.
ஆமாம், மெல்ல மெல்ல குணமாக்கி தரேன். உன் பிள்ளை உயிருக்கு ஆபத்தில்லை, காப்பாற்றிட்டேன். சந்தோஷமாயிரு, வெற்றி உண்டு. ஆனந்தமாயிரு மகனே, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பூமி இதை சம்மந்தமாக கேட்டு வந்த பூமி மண்ணு மனை சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரு?
வர வர வழி விடுங்க ரெண்டு பேருக்கும்.
அரே ஆமாம் ஆமாம். என்னப்பா மண்ணு மனைலாம் எங்கே இருக்கு?
வீட்டில்
கால் வந்துட்டு வாங்க. என்ன மனை இடம் சம்மந்தமாக என்ன குழப்பம்?
இந்த இடம் வாங்கினதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ஒரே கஷ்டப்பட்டோம். ஒய்ஃப் இப்போ ரொம்ப முடியல சாமி. நான் போயிடுவேன், நீங்கள் மூணு பேரும் வெளியில், ரெண்டு பையன் நான், நீங்கள் வெளியில் போயிடுங்க அப்படின்னு. நான் இருக்க மாட்டேன். இந்த இடம் வாங்க ரெண்டாயிரத்தி நாலில் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் குடும்பமும்.
அந்த இடத்துனால வந்துச்சுன்னு நினச்சா அது தப்பு. மனைவியுடைய விதியும் நேரமும் சரியில்லை. அந்த நேரத்தை அந்த இடத்த நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதுக்கு மண் எந்த குற்றமும் செய்யலை. உன் மனைவியை பிழைக்க வச்சு செம்மையாக்க முடியும். மனநிலையும் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
சரிதானா? படுத்தா படுத்தது தான், எடுத்தா எடுத்தது தான், எந்திரிச்சா எந்திரிச்சது தான். வாய் மட்டும் பே பே பேன்னு பேசிக்கிட்டே இருப்பான்.
ம்
அவளை குணமாக்க முடியும்னு உத்தரவாயிடுது.
ம்
மூணு முறை என்னையை பார்க்கவா, நான் குணமாக்கி தரேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய தீய சக்தியை நீக்கியும் தரேன். கால் வந்துட்டு வரலாம். எல்லாரும் போய் உட்காருங்க, அடுத்து கூப்பிட்றேன். வடகரை
சென்னை உட்காருங்க, சென்னை உட்காருங்க. அடுத்து
யாருன்னா செஞ்சுருக்காங்களா சாமி? ஒரே காற்று காற்று
பங்குனிக்கு முதல் நாள் என்னை வந்து பாருங்கள். பௌர்ணமிக்கு முதல் நாள்,
பங்குனிக்கு முதல் நாள்,
பௌர்ணமிக்கு முதல் நாள். இந்தாடா.
பங்குனி மாதம்
ஆமாம், அந்த மாதிரி சொல்லுங்கள்.
வேலை கிடைக்கணும். நாலு வருஷமா
ஏப்ரலுக்கு பிறகு உனக்கு கிடைக்கும். செய்தித்தாள்லேயே வரும் உனக்கு வேலை. அக்காங்க வாங்க,
அடைவாண்டியா?
அடுத்து பேசுவாங்க. உத்தரவாளர் என்ன வேணும் உங்களுக்கு?
வயிறு வலிக்குது எப்போ பார்த்தா.
உட்காரு. போய் டாக்டர்கிட்ட பார்த்தீங்களா?
பார்த்தோம் சாமி, கிட்னியில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
கண்ணை மூடு. குடிக்கலாம், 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 குடிக்கலாம். வயிற்று வலி நின்றும். பூனை மீசை பச்சிலைன்னு ஒரு பச்சிலை இருக்குது. அந்த பச்சிலை எங்கே கிடைக்குன்னு கேட்டு வாங்கி அவிச்சு தண்ணி நிறுத்தி டெய்லி குடிக்கணும். பதினஞ்சு நாள் குடிங்க. கிட்னி சரியாயிரும், இன்ஃபெக்ஷன் மாறி போயிடும். என்றைக்கு போகிற ஊருக்கு? இன்றைக்கி போகணுமா? அடுத்து வரும்பொழுது இங்கே சொல்லிடுங்க, ஒரு செடி நான் வாங்கி வச்சுக்கிறேன், ஊருக்கு போய் நீங்கள் பயன்படுத்திக்க.
சரிங்க சாமி.
சரி, நல்லா இருக்கலாம், போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு வடகரை. வடகரை யார் இது? காய்கறி வியாபாரம் யார்? கால் வந்துட்டு வரலாம்.
தூக்கமே வர.
அடுத்து பேசுவோம். அடுத்து உன்னுடைய வியாபாரத்துக்கு யாரும் செய்வனை வச்சுருக்காங்களான்னு ஒரு சின்ன குழப்பம். அப்படி ஒன்றும் நடக்கலை. இப்போதைக்கு கிரகங்கள் சரியில்லை, அதனால் வியாபாரமும் வருமானமும் குறைவு. வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு மனசு இருக்காது. வெளியில் வேற எங்கேயும் போய் தொழில் பார்ப்போமாங்கிற ஒரு உணர்வு உள்ளத்தில் ஓடுது. அப்படி ஒரு செயல் செய்ய வேண்டாம். இந்த வியாபாரத்தை நான் வெற்றியாக்கி தரேன். கால் ஒன்று சொல்லலாம். இந்த கனியை வீட்டில் கொண்டு வைப்பா, வருமானம் பெருகும், ஜனவசியம் பெருகும், பணவசியம் கூடும். நல்லா இருக்கலாம். எல்லாரும் போய் உட்காருங்க, விழுந்துடாதீங்க. எல்லாரும் போய் உட்காருங்க.
உட்காருங்க. காது கேட்கா சொல்றது சரியா சொல்லுங்க. உட்காருங்கன்னு சொன்னா கேட்கணும். முன்னாடியே வரக்கூடாது. உட்காருங்க.